ஹலோ ஹாய் மக்களே, எல்லாருக்கும் இனிய சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
ஹலோ ஹாய் மக்களே. ஸ்பெஷல் என்ன சொல்லிட்டீங்கன்னா, இது தெலுங்குல கஜ்ஜிக்காய் சொல்லுவோம். தமிழ்ல இந்த பேர் வந்து ஆ ஓகே.
சோமோசம் நினைக்கிறேன்.
அப்புறம் லட்டு. எங்க கைவரிசை எல்லாத்தையும் மொத்தமா காட்டியிருக்கோம்.
மெயினான டிஷ் காமிக்கலன்னு நினைக்கிறீங்களா? கொழுக்கட்டை தானே? ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எடுக்கல, சாரி, அடுத்த நாள் எடுத்தோம். அதெல்லாம் எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சிருச்சா, அதெல்லாம் காட்ட முடியல. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா கண்டிப்பா அடுத்த டைம் நாங்கள் பண்ணிட்டு உங்களுக்கு காமிப்போம்.
மிச்சம் மீதி தான் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
மறந்துட்டியா?
என்னது?
முழுசா மறந்துட்டியா?
ஆ, என்ன சொல்ற?
நான் உனக்கு என்ன சொன்னேன்?
உம் ஆ ஞாபகம் வந்துடுச்சு. ஒரு நிமிஷம் இருங்க.
வாவ், தைச்சிட்டியா?
ஆ ஸ்டிச் பண்ணியாச்சு.
ம்,
காட்டன் சாரியில சூப்பரான ஃப்ராக்கு ஸ்டிச் பண்ணியாச்சு.
ரொம்ப நாளா இந்த சாரீ வச்சிட்டு இருந்தேன். ஆனா ஒரு வாட்டி கூட யூஸ் பண்ணவே இல்லை. சாரீ கட்டியிருந்தா கூட நான் கட்டியிருக்க மாட்டேன். ஏன்னா அது வந்து காட்டன் சாரீன்றதுனால எனக்கு தூக்குமோன்ற ஒரு பயத்தினாலேயே நான் கட்டாமே இருந்தேன். பட் நீங்க இவ்வளோ அழகா எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்ததுக்கு thanks you ரத்துமா.
ஆமா, இந்த சாரீ வந்து எனக்கே ரொம்ப பிடிச்சது. பாருங்க, ஃபினிஷிங்காக சூப்பராக வந்திருக்கு. இது காட்டன் சாரீ. நான் உள்ள வந்து லைனிங் கூட காட்டன்லேயே கொடுத்துருக்கேன். ஸோ சூப்பராக வந்திருக்கு. அனார்கலி ஃப்ராக் மாதிரி தைச்சிருக்கேன். பாருங்க, உள்ள வந்து ஃபுல் கட்டிங் கொடுத்து ஸ்டிச் பண்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தைச்சிருக்கேன். இதே வந்து வேற கிளாத்ல பண்ணியிருந்தோம்னா இன்னும் சூப்பராக தெரிஞ்சிருக்கும். காட்டன்ன்றதுனால கொஞ்சம் சாஃப்டா இருக்கிற மாதிரி இருக்கு. அவ்வளோதான், சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி தரணும்னு நினைச்சீங்கன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான அவுட்புட் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி கேட்குறீங்களோ அந்த மாதிரி நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தரோம். பாருங்க, எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
இது நான் ஒரு வாட்டி போட்டு பார்க்கட்டுமா?
ஆ தாராளமாக போட்டு பாருங்க. அப்படியே
ஓகே,
நல்லா இருக்கு.
பார்த்தோன்னே தெரியுது நல்லா சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. போட்டாலும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் நம்மளுக்கு. வேண்டான்ற சரியாக நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கவுன் மாதிரி போடும்போது கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்க மாதிரி தெரியும், ஆனால் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக, அவ்வளோ நமக்கு ஒரு ரிலாக்ஸிங்காக வீட்டில் போடும்போது நமக்கு எப்படி இருக்கும், நைட்டிஸ் எல்லாம் கம்ஃபர்டபுளாக காட்டன் நைட்டிஸ் அந்த மாதிரி நமக்கு இந்த கவுன் வந்து ஃப்ராக் நம்மளுக்கு அவ்வளோ சூப்பராக ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கீங்க ரத்துமா. Thank you. நான் வந்து அடுத்த ஃபெஸ்டிவல் தான் இதை போட போகிறேன். போட்டு உங்களுக்கு அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்குவேன். உங்களுக்கும் உங்கள் வீட்டில் பீரோவில் தூங்கிட்டு இருக்க சாரியில் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி போடணும்னு ஆசையாக இருக்கா? உங்களுக்கு வேணுன்றவங்க கமெண்ட் பாக்ஸில் இங்கே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள் நம்பர், கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு கொடுப்போம். நீங்கள் ஸ்டிச் பண்ணி ஹாப்பியாக இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த விளாக்ல பார்க்கலாம். பாய்.